தன்யா கதறியும் வேலைக்காகலையாமே, சங்கி வினை திருப்பி கொடுக்க ஆரம்பித்தது ஐஸ்வர்யாவுக்கு. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோலில் நடித்திருந்த லால் சலாம் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் லால் சலாம் திரைப்படத்தில் நடித்திருந்த விக்ராந்த், விஷ்ணு விஷால், நடிகை தன்யா என பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டனர். மேலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினர். விஜயுடன் ஏற்பட்டிருந்த சர்ச்சை பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அதிரடியாக பேசினார் ரஜினிகாந்த். அதற்கு பிறகு லால் சலாம் திரைப்படத்தில் இயக்குநரான ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சமூக வலைத்தளங்களில் எனது அப்பாவை பலர் சங்கி என்று அழைத்து வருகின்றனர். சங்கி என்பது ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களை குறிக்கும் பெயராக கூறப்படுகிறது. இதனால் அப்பாவை சங்கி என்று கூறாதீர்கள். எனது அப்பா சங்கி கிடையாது. ஒருவேளை அவர் சங்கியாக இருந்தால் லால் சலாம் படத்தில் அவர் நடித்திருக்க ஒத்திருக்கவே மாட்டார். மனிதநேயமிக்க ஒருவரால் மட்டுமே இந்த படத்தில் நடிக்க முடியும் என்று ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசிய பேச்சு பல வகையில் சர்ச்சையானது. மேலும் வைரலாகி பரவி பேசும் பொருளாகவும் மாறியது. அதே சமயத்தில் இந்த படத்தின் கதாநாயகியாக நடித்திருக்கும் தன்யா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மக்களை மிகவும் அவதூறாகவும் இழிவாகவும் சமூக வலைதளத்தில் பேசியவர். ஆனால் லால் சலாம் திரைப்படம் மனிதநேயமிக்க திரைப்படம், மத நல்லெண்ணத்திற்கான எடுக்கப்பட்ட திரைப்படம் என்று கூறுகிறீர்கள். அப்படத்தில் இப்படி தமிழர்களை இழிவாக பேசியவரை கதாநாயகியாக போட்டுள்ளீர்கள் என்று பல விமர்சனங்கள், கேள்விகளும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்திற்கு முன் வைக்கப்பட்டது. அதாவது தண்ணீருக்காக எங்களிடம் பிச்சை எடுக்கிறீர்கள், மின்சாரத்திற்காகவும் பிச்சை எடுக்கிறீர்கள், மேலும் எங்கள் பெங்களூரை ஆக்கிரமித்து கொச்சைப்படுத்துகிறீர்கள், ஆனால் எங்களிடம் பிச்சை எடுப்பதால் இவற்றை தருகிறோம், உங்களுக்கு வெட்கமே இல்லையா என்று நடிகை தன்யா பாலகிருஷ்ணன் தனது சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு இனி நான் தமிழ் படங்களில் நடிக்க மாட்டேன் என்றும் கூறியதற்கு ஹேட் தன்யா என்ற ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் ஆனது. இதனையடுத்து இப்படிப்பட்ட ஒருவரா தமிழ் திரைப்படத்தில் நடித்துள்ளார், அதனால் இவரது படத்தை தடை செய்ய கோரி பல தரப்பிலிருந்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டது. இதனால் லால் சலாம் படக்குழுவே கிடுகிடுத்து போனது. அதனைத் தொடர்ந்து நடிகை தன்யா, நான் செய்யும் தொழிலே சத்தியமாக கூறுகிறேன், கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளத்தில் தமிழர்களை இழிவுபடுத்தும் விதமாக நான் பேசியதாக கூறப்பட்டு வரும் பதிவு நான் கூறியதே அல்ல. பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்ததை நான் இப்பொழுது தெளிவுபடுத்த முயல்கிறேன். அந்த பதிவை நான் பதிவிடவே இல்லை. அந்த ஸ்கிரீன்ஷாட் ட்ரோல் செய்யப்படும் ஒரு நபரால் உருவாக்கப்பட்டு பகிரப்படுகிறது. இதனை நிரூபிக்க பல முயற்சிகள் எடுக்கப்பட்டும் என்னால் இதனை பொய் என்று நிரூபிக்க முடியவில்லை. அப்பொழுது அதிலிருந்து விலகி இருப்பது எனக்கு சரி என்று தோன்றியது. ஆனால் அதே சர்ச்சை தற்பொழுது மீண்டும் வெடித்திருப்பதற்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் என்று தமிழர்களை குறித்து தன்யா எந்த ஒரு பதிவையும் வெளியிடவில்லை என்று கூறியுள்ளார். இசை வெளியீட்டு விழாவில் பலவாறு பேசிய இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்திற்கு இந்த ஒரு திடீர் திருப்பம் மற்றும் பரபரப்பு அனைத்தும் பதட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் லால் சலாம் படத்திற்கு தடை ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் வேறு சில தகவல்கள் கசிகின்றன.